ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம 3 விதமான கொசு விரட்டுறதுக்கான ஈஸியான நேச்சுரல் ரெமெடி பார்க்கலாம். ஒரு மெழுகுவர்த்தியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அடுப்பில் சூடு பண்ணி இந்த மெழுகுவர்த்தியை நம்ம உருக்கிக்கலாம். வீட்டில் நம்ம மெழுகுவர்த்தி யூஸ் பண்ணோம்னா சின்ன சின்ன மெழுகுவர்த்தியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒன்றா சேர்த்து நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஒரு எலுமிச்சை தோலை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். எலுமிச்சை பழத்தோட அந்த மேலே மட்டும் துருவி எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வந்து நம்ம இப்போ ஒரு எலுமிச்சை பழத்துலேருந்து எடுத்த தோல் ப்ளஸ் ஒரு 10-15 மிளகு வந்து இடித்தது, ஒரு 10 லவங்கம் வந்து ஒரு 6-7 லவங்கம், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து லவங்கத்தையும் மிளகையும் இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி இடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம எலுமிச்சை பழத்தோல் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இப்போ வந்து இதை நம்ம ஏற்கனவே உருக்கி வச்சுருக்க இந்த மிளகுல ஊற்றிக்கலாம். ஊற்றி இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு பழைய கிளாஸு இல்லை டேமேஜான ஏதாவது ஒரு கிளாஸ்னால் இல்லை ஒரு கப் ஏதாவது இருக்குன்னா அதில் வந்து ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றின அப்புறமா இதில் ஒரு திரி மாதிரி இப்படி வச்சுக்கணும். நம்ம ஊற்றும் போதே அது உருகி அதாவது கெட்டியாக வந்துடும். அதனால் நம்ம மறுபடியும் லைட்டாக வச்சு சூடு பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு திரி போல் வச்சுக்கலாம். நடுவில் இப்படி திரியை வச்சிட்டோம்னா இது வந்து உள்ளுக்குள்ளே நமக்கு டைட்டாக பிடிச்சிக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதை மெழுகுவர்த்தி மாதிரி யூஸ் பண்ணலாம். இதை மெழுகுவர்த்தியாக யூஸ் பண்ணும்போது கொசு எல்லாம் சுத்தமாக வராதுங்க. கண்டிப்பாக ஒரு நேச்சுரலான ஈஸியான ரெமடியாக இது இருக்கும். நம்ம வந்து எப்போவும் மெழுகுவர்த்தி எப்படி ஃபிக்ஸ் பண்ணோம் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்ச நேரம் ஊற்றி அதுக்குள்ளே நடுவில் திரியை போட்டு வச்ச அப்புறம் இந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் இப்படி கொளுத்தி வச்சிட்டோம்னா நமக்கு நைட்டு ஃபுல்லாக வந்து கொஞ்ச நேரம் ஒரு 2 மணி நேரம் எரிஞ்சாலும் அதுக்கப்புறம் ஜன்னலெல்லாம் சாத்தி நம்ம கதவெல்லாம் மூடிட்டோம்னா அதுக்கப்புறம் கொசு வராது. நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அந்த ஸ்மெல்லில் எல்லா கொசுலாம் போன அப்புறமா நம்ம ஃபேன் போட்டுட்டு கதவு ஜன்னல் எல்லாத்தையுமே நம்ம வந்து சாத்தி வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் எரிஞ்சால் கூட போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொசுவெல்லாம் கம்மியான தெரிஞ்சோடனே நீங்கள் இதை அமைச்சி வச்சுட்டு மறுபடியும் வந்து அடுத்த நாள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து கண்டிப்பாக கொசு தொல்லை இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பழைய கிளாஸோ இல்லை ஏதாவது யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸ் வந்து நமக்கு கொஞ்சம் திக்காக வரும் இல்லைங்களா, நம்ம டீ காஃபிலாம் குடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கிளாஸ் கிடைச்சாலுமே நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை மெழுகுவர்த்தி வந்து மோல்டெல்லாம் நிறைய பேர் வந்து இப்போ வச்சுருப்பாங்க வீட்டில், அந்த மாதிரி மோல்டு இருந்தாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இந்த மாதிரி கொளுத்தி வச்சு நம்ம மெழுகுவர்த்தியை யூஸ் பண்ணலாம். இதோடவே பழைய மெழுகுவர்த்தியெல்லாம் நம்ம வீட்டில் நிறைய இருக்குது அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட நம்ம இந்த மாதிரி கொசு விரட்டுறதுக்காக பயன்படுத்திக்கலாம். நேச்சுரலான ரெமடின்றதுனால எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. மெழுகுவர்த்தினால நமக்கு எந்த அந்தளவுக்கு டேமேஜ் இல்லை. நமக்கு நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். வீட்டில் வந்து கொஞ்சம் பழைய இந்த மாதிரி கொத்தமல்லி இலை இல்லை கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பழுத்த மாதிரி இருந்தாலோ இல்லை வந்து கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நல்லா வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்தலாம். மற்றபடி வேறு எதுவுமே இல்லைங்க. இதை வடிகட்டிட்டு அப்படியே ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லாக வந்து ஜன்னல் ஓரத்தில், கட்டிலு கீழே, கதவு பின்னாடி, எங்கெல்லாம் நமக்கு வந்து வீட்டில் கொசுக்கள் தொல்லை அதிகமாக இருக்குது, கொசு வந்து நிறைய வருது, அந்த இடம்லாம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து பார்த்து நம்ம கரெக்டாக வந்து இதை அடிச்சிட்டோம்னா கொசு வந்து சுத்தமாக வராது. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் கிடைச்சா நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த பொருள் காலியான அப்புறம் நம்ம அதை கழுவிட்டு கூட அதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போல்லாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் வந்து நமக்கு நிறைய ஈஸியாகவே கிடைக்குது. ஹேர் ஆயிலேருந்து, ஷாம்புலேருந்து, இந்த மாதிரி ரோஸ் வாட்டர்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸ்லேயும் மேக்ஸிமம் இந்த மாதிரி கிடைக்குது. அப்படி கிடைக்கலனா கூட நம்ம கடையில் வந்து இதை வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இது விற்பாங்க. நம்ம வாங்கிட்டு இல்லைன்னா இந்த கீழே இருக்க டப்பா நம்ம வாட்டர் can மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு கூட மேலே இருக்கிற அந்த ஸ்ப்ரே அடிக்கிறது மட்டும் நம்ம கடையில் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி இது ஃபுல்லாக இந்த புதினா ஜூஸை ஊற்றிட்டு நம்ம வடிகட்டிக்கணும். வடிகட்டிட்டு அந்த ஜூஸ் மட்டும் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதை வந்து அப்படியே நம்ம வீட்டில் வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஜஸ்ட்டு வந்து எங்கெங்கெல்லாம் கொசு வருதோ அங்கே மட்டும் இல்லாமல், கதவு பின்னாடி, நம்ம வீட்டில் ஜன்னல் ஓரம் மட்டும் இல்லாமல் வீடு ஃபுல்லாக கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அடித்து விட்டுக்கலாம். இதை அடிக்கிறதுனால இந்த ஸ்மெல்லை வந்து நமக்கு பல்லி கூட வந்து வீட்டுக்கு வராது. அந்த ஸ்மெல்லு வந்து பட்டவுடனே வெளியில் போயிடும். அதனால் இது நமக்கு 2 in 1 மாதிரி கூட வேலை செய்யும். புதினா இலை வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னும் போது நமக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது, வேஸ்ட் ஆகிடும் அந்த மாதிரி நினச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ஒரு சில டைமில் நம்ம வாங்கியிருந்தோம் பழுத்துருச்சு அப்படின்னா அந்த இலையோடு சேர்த்து அந்த காம்பு பகுதிகளை கூட நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வடிகட்டி இதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ அடுத்த டிப்ஸுக்கு வேப்ப எண்ணெய் எல்லா கடையிலுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி டப்பாவில் நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நீங்கள் ஒரு 100 கிராம் வாங்கினீங்கனாலுமே போதும். இது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் வரைக்கும் போயிடும். நம்ம நேச்சுரலாக யூஸ் பண்ணுறதுனால நமக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காதனால தான் நம்ம இந்த மாதிரி செய்கிறோம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வேப்ப எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் நம்ம கொசு விரட்டுறதுக்காக ரீஃபில் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். நிறைய டைமில் நம்ம யூஸ் பண்ணி ஒரு தடவை காலியாகிடும், ரொம்ப சீக்கிரமாக காலியாகிடும். மறுபடியும் இன்னொன்று வந்து நம்ம வாங்க வேண்டியிருக்கோம். அது மாதிரி ஒரு தடவை நீங்கள் வாங்குனீங்கனால அதை தூக்கி போடாமல் அப்படியே வச்சுட்டு இதை கீழே இருக்கு இல்லைங்களா, இது வந்து எடுத்து நம்ம அந்த மேலே இந்த குச்சி மாதிரி ஒன்று இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஒரு லைட்டாக ஒரு திருப்பு திருப்புனா வந்துடும். அதை உடையாமல் எடுங்க. அந்த நீளமாக இருக்குல்ல, அதை உடையாமல் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வேப்ப எண்ணெயை இப்படி ஊற்றிக்கலாம். வேப்பெண்ணெய் வந்து நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும், நமக்கு பார்த்தாலுமே தெரியும். இந்த மாதிரி வேப்ப எண்ணெயை நம்ம ஊற்றிக்கணும். வேப்ப எண்ணெய் அப்போல்லாம் நிறைய பொருளுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போல்லாம் மோஸ்ட்லி யாரும் அந்தளவுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் நம்ம வேப்ப எண்ணெயை யூஸ் பண்ணி இந்த செய்கிற ரெமெடிக்கு ரொம்ப வந்து நமக்கு நல்லது. மேக்ஸிமம் வந்து நமக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தாலுமே இந்த காற்றுல வந்து நமக்கு இதை அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். வேப்ப எண்ணெயை வந்து நம்ம உடம்புல வந்து அப்ளை பண்ணால் ஸ்கின் ப்ராப்ளமும் சரியாக போயிடும். முக்கால் வாசி நம்ம வந்து இந்த வேப்பெண்ணெயை எடுத்தோம் அப்படின்னா கால்வாசி நம்ம தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கணும். இப்போ நான் முக்கால்வாசி இந்த வேப்பெண்ணெயை ஊற்றிட்டு இதில் கால்வாசிக்கு இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டேன். இப்போ இந்த ரீஃபில்லரை இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்படி போட்டுட்டு இதை டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மிஷினை இதுக்கு மேலே இப்படி வச்சு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்விட்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கொசு வந்து சுத்தமாக வராது. இந்த ஸ்மெல்லு வந்து அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும். நமக்கு வந்து வீடு ஃபுல்லாக அந்த ஸ்மெல் வரும்போது நமக்குமே நல்லாயிருக்கும். இதுவே நம்ம ரீஃபில் வாங்கி அடிக்கடி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொசு தொல்லை தீருது ஒரு பக்கம், ஆனால் வந்து நேச்சுரலாக இருக்காது. ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வர சான்சஸ் இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் நம்ம சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி பயன்படுத்தினா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரீஃபில்லை வந்து நம்ம அதிகமாக பண்ணுறது, கம்மி பண்ணுறது இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம பயன்படுத்தலாம். இது காலியான அப்புறமா மறுபடியும் அதே போல் நம்ம வந்து வேப்பெண்ணெயை எடுத்துகிட்டு யூஸ் பண்ணலாம். இப்படி காலியான அப்புறமா மறுபடியும் அதே போல் ரீஃபில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஸ்டார்டிங்கில் அதிகமாக வச்சு கொசுவெல்லாம் விரட்டின அப்புறம் கொஞ்சம் கம்மியாக பண்ணிப்போமோ அந்த மாதிரி உங்களுக்கு கொசுக்கு ஏற்ற
மாதிரி வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃபஸ்ட்டு ஹையில் வேணுமா இல்லை கம்மியாக வேணுமா, ரொம்ப வந்து உங்கள் வீட்டில் அதிகமாக கொசு இருக்குன்னா நீங்கள் ஹையில் வச்சு கூட பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே ஈஸியாக நேச்சுரலாக கொசு விரட்டுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும். மறக்காமல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி நமக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.